அதாவது மக்களே, இந்த சீசனை பொறுத்த வரையிலும் திடீர்னு இந்த ஆட்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்னடா இவனுங்க இவ்வளோ டாக்ஸிக்காக இருக்கானுங்க, இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்படியே டர்ன் பண்ணால் ஏன்னா இவனுங்க சின்ன பசங்க மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அடிச்சுக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்லை, அந்த பாயிண்ட்டை சொல்கிறதுக்கு ஒருத்தன் காலில் உழணும், ஒருத்தன் கையை பிடிக்கணும், ஒருத்தன் கேப்டனே நீ இல்லை கிளம்பி போ அப்படின்னு சொல்லணும், அதுக்கு சண்டை போடணும் அப்படின்னு சொல்லி சின்ன புள்ளத்தனமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. யார் போய் ஃபஸ்ட்டு சொல்கிறது அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் கனியக்கா பேசும்போது நல்லா தான் பேசுகிறாங்க, ஆனால் ஆக்ஷன்ஸு வேற மாதிரி பண்ணிடுறாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பிளானை போட்டு அந்த பிளானை இவங்களே பிளாஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவை சொல்கிறாங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இவரே பாம்பை வைப்பாராம், இவரே எடுப்பாராம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்னைக்கான எபிசோடில் வந்து நடந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதானே இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் சம்பவம், நைட்டோட நைட்டா இந்த சாம்பார் டீம் இருக்காங்கல்ல, அந்த டீம் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க சொன்னது எல்லாமே நம்ம செஞ்சோமா, சாப்பாடு செஞ்சோமா, என்டர்டெயின் பண்ற விதத்தில் ஏதோ ஒன்று பண்ணோமா, நமக்கு தெரிஞ்ச வழியில் அப்படிலாம் பண்ணதுக்கு அப்புறம் கூட சரியான பாயிண்ட் அவங்க கொடுத்தாங்களா? சொல்லப்போனால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கொடுத்தாங்களா என்ன? இல்லை. அப்புறம் எதுக்கு நம்ம மட்டும் இப்படியே இருக்கணும்? அப்போ நாளைக்கு நம்ம பிரேக் அவுட் பண்ணிட்டு வேற மாதிரி விளையாடுவோமே அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம திவ்யாக்காவும் கரெக்டாக முன்மொழிகிறாங்க. ஆமாம் ஆமாம் கரெக்ட் தான், நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய வேலைகள் செஞ்சுருக்கேன், ஆனால் காயின்ஸே வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பிளான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் யோசித்து ஒரு பிளானை வந்து எடுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, என்னடா இது எவ்வளோ பண்ணாலும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது, அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஒரே ஒரு மெயின் டிஷ் மட்டும் சமைச்சிடலாம், அதாவது காலையில் கஞ்சி செஞ்சிடலாம், ஓகேவா கனியக்கா நீங்கள் சொன்னீங்களே அதே மாதிரி கஞ்சி செஞ்சு வச்சுட்டு மற்றபடிக்கு டாஸ்க்லேருந்து ஏதாவது ஒரு டிஷ்ஷை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது, நான் பண்ண மாட்டேன்ப்பா, நான் பயங்கரமாக ஹர்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கனியக்காவும் சரி ஓகே அப்படின்னா ஓகே, டாஸ்கில் எந்த இதுவும் பண்ணக்கூடாது அப்படி தானே, மற்றபடிக்கு அவங்களுக்கு சமைக்க வேண்டியதை சமைச்சிடணும் அப்படி தானே, ஆமாங்க அப்படிதாங்க, சரிங்க அப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கனியக்கா அந்த இடத்துல டீலை ஓகே பண்ணி ஒத்துக்க சொல்கிறாங்க, ஒத்துக்கவும் வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பிக் பாஸ் அவர்கள் நேரடியாக வந்து வாய்ஸை கொடுத்து, மாப்பிங் மாயாவிஸ் உங்களுடைய யூனிஃபார்ம் சூப்பராக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் உங்களுடைய ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த கிச்சன் டீம் இருக்காங்கல்ல, சாம்பார் ஸ்குவாடு, அவங்க என்னமோ யூனிஃபார்ம் எல்லாம் போடாமல் சுற்றிட்டு இருக்காங்க, அது என்னன்னு கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி ஏற்றி விடுறாப்புல. உடனே நம்ம விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, அவர் சரியான நக்கல் பிடிச்சாரு, உடனே வந்து பாட்டெல்லாம் பாடி டான்ஸ் எல்லாம் ஆடி ஒரு மாதிரி வந்து கலாய்ச்சி விடுறாப்புல. அப்போதான் சேர் மேலே ஒரு மஞ்சள் கலர் ஜாக்கெட் வந்து இருக்கு, இது யாருதுங்க அந்த ஜாக்கெட்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாருமே வாயை திறக்காம இருக்காங்க. அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா ஓடிது. அதுக்கடுத்தா கனியக்கா, என்னப்பா நீங்கள் டான்ஸ் ஆடிட்டா இருக்கீங்க, வாங்க வாங்க கிச்சனை க்ளீன் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நீங்கள் யூனிஃபார்ம் போட்டால் தான் நாங்கள் கிச்சன் க்ளீன் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டே பாட்டு பாடிக்கிட்டே ஒரு மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ அப்போ கேப்டன் சாண்ட்ரா அவர்களே யூனிஃபார்ம் போடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம விக்ரம் அவர்கள் வந்து சொல்கிறாப்புல. ஆனால் சாண்ட்ரா அவர்கள் வந்து நீங்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை இல்லை நான் சொல்ல கிடையாது, பிக் பாஸ் தான் வந்து சொல்லியிருக்காரு, அதனால போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆனாலும் சாண்ட்ரா வந்து அங்கே போகிறாங்க, இங்கே வராங்க, இங்கே தேடுறாங்க, அங்கே தேடுறாங்க, எங்கேயோ வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு தேடிட்டு இருக்காங்களே தவிர மஞ்சள் ஜாக்கெட்டை போடல. மறுபடியும் வந்து கனியக்கா கூப்பிட்றாங்க. இவங்க வந்து வேலை செய்ய மாட்டேன், க்ளீன்லாம் பண்ண மாட்டேன், நீங்கள் யூனிஃபார்மை போடுங்க, யூனிஃபார்ம் போட்டு கூப்பிடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு மாதிரி கலாய்ச்சிட்டே வந்து இருந்துட்டு இருக்காங்க. உடனே கனியக்காவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து, சாண்ட்ரா சாண்ட்ரா எவ்வளோ நேரம் ஆகிடும் அந்த ஜாக்கெட்டை போகிறதுக்கு, அதுக்கு எதுக்கு நீங்கள் இவ்வளோ பிஹேவ் பண்ணுறீங்க, சொல்லுங்க பார்க்கலாம், இப்போ பாருங்கள் நீங்கள் போடாததுனால நான் வேலை கொடுத்தா கூட அவங்க வேலை செய்யவே மாட்டேங்கிறாங்க, அதனால நீங்கள் ஜாக்கெட்டை போடுங்க அப்படின்னு சொன்னோடனே, ஏங்க இருங்க நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா ஃபர்ஸ்ட் அப்படி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வாக்குவாதம் முத்தின உடனே, ஏங்க இருங்க அவங்க பாடி முடிச்சோடனே நான் போடுறேன்னு சொன்னேங்க, அதுக்கப்புறம் போடுறேன் இருங்க அப்படின்னு சொன்னோடனே, ஏங்க அவங்க பாடி முடிச்சு எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா, திரும்பி திரும்பி எதையோ சொல்லிட்டு இருக்காதீங்க, போடாமலாம் இருக்காதீங்க, ஒழுங்காக கேப்டனாக நடந்துக்கோங்க, உங்களை கேப்டனாக தேர்ந்தெடுக்கும் போது நான் என்ன சொன்னேன், இவங்க கரெக்டாக பண்ணுவாங்க, ப்ராப்பராக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தானே உங்களை கேப்டனாக வந்து தேர்ந்தெடுத்தேன். ஆனால் நீங்களே இப்படி வந்து பண்ணும்போது உங்கள் தலைமைக்குள்ள நான் வந்து இருக்க மாட்டேன், நான் வேலை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கனியக்கா அதுக்கப்புறம் ஒரு மாஸ் மூமெண்ட்டை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸையும் கூப்பிட்டு, இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ என்ன வேணாமோ எல்லாமே கேளுங்க, நான் செஞ்சு தரேன், தனியாலாம் நின்று செஞ்சு தரேன், யாரும் செஞ்சு தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஸ்டேட்மெண்ட்டை விட்ட உடனே எல்லாருக்கும் கதி கலங்கிருச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுக்கும். ஏன் அப்படின்னா இவங்க இப்படி ஒரு பிளானை வச்சிருக்காங்க, எதுவுமே செஞ்சு தர மாட்டாங்க, டாஸ்கில் வரக்கூடிய டிஷ்ஷஸ் எல்லாம் வந்து செஞ்சு தர மாட்டாங்க அப்படின்றது யாருக்குமே தெரியாது, ஹவுஸ்மேட்ஸ்க்கு யாருக்குமே தெரியாது. அவங்களும் எல்லாரும் ஷாக்காக வந்து இருக்காங்க. கனித்திரு அவர்கள் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. சாண்ட்ராவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நேராக திவ்யா கிட்ட போகிறாங்க. திவ்யா திவ்யா இப்படி பண்ணிட்டாங்க திவ்யா, என்ன பண்ணுறது திவ்யா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே திவ்யா வந்து சொல்கிறாங்க, அது எப்படி அவங்க வந்து சொல்லலாம், நேற்று நைட் தானே எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தோம், எல்லாத்தையும் பிளான் பண்ணது அவங்க தானே, அவங்க தானே வந்து ரவா கஞ்செல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க? சரி அப்படியே பண்ணிட்டு கூட போட்டோம், எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னா முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல, அட்லீஸ்ட் காலையாவது சொல்லியிருக்கணும்ல, அட்லீஸ்ட் இப்போ முடிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே என்னை கூப்பிட்டு, ஏங்க இந்த மாதிரி என்னால் முடியல, நான் வந்து இப்படி தான் போவேன், ஸோ நான் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், நான் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லி அட்லீஸ்ட் நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கலாம்ல. ஆனால் ஏன் அவங்க அப்படி பண்ணிட்டாங்க? சரி இருங்க நான் போய் கேட்குறேன் வாங்க. முதல்ல பார்வதியும் வியானாவையும் கூப்பிடுங்க, அதனால் அவங்கள கிச்சனில் இருந்து இறக்கியே தீரணும், அவங்க கிச்சனில் இருக்கக்கூடாது, அவங்க வந்து எதுவுமே செய்யக்கூடாது, ஸோ அதுதான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திவ்யா அவர்களும் சாண்ட்ரா அவர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. திவ்யா ரெடியாகி வரதுக்குள்ளே பார்வதி சும்மா இருப்பாங்களா? அவங்க வாய் சும்மா இருக்குமா? நான் தான் அப்பயே சொன்னேனே இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் தான் சொன்னேனே, நாம் வந்து எதிர்க்கிற மாதிரி எதிர்ப்போம், அவங்க உடனே நட்புறவு ஏற்படுத்தி அதுக்கப்புறம் நான் தான் சோறு போடுறேன் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிப்பாங்களே, நான் தான் சொன்னேனே சொன்னேனே அப்படின்னு சொல்லி பார்வதி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வசைப்பாடிட்டு வந்து இருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் வந்து போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சாண்ட்ரா அவர்கள் வேகமாக திவ்யா கிட்ட இருந்து வராங்க. வந்த உடனே பார்வதி வாருங்கள், உங்ககிட்ட பேசணும் வாருங்கள் அப்படின்னு சாண்ட்ரா வந்து பார்வதியை கூப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கனிக்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏன் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, நைட்டு தானே இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தோம், இந்த மாதிரிலாம் பண்ணால் நியாயமாக இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சாண்ட்ரா வந்து கூப்பிட்ட உடனே பார்வதி வந்து பெருசாக வந்து பார்க்கல போகலை. ஓகே, உடனே அவங்க கிட்ட பேசாதீங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொன்ன உடனே நம்ம கனி அவர்களுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அது என்ன நீங்கள் சொல்கிறது, என்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க, நான் வந்து சமைப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சாண்ட்ராவுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. அது என்ன நீங்கள் நேற்றுக்கு வரைக்கும் ஒரு மாதிரி வந்து பேசிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் சமைப்பேன், எல்லாத்தையும் நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, எங்களெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா ஒரு பக்கம் வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. உடனே திவ்யா கணேஷ் வந்து வராங்க. அக்கா நேற்றுக்கு நைட்டு தானே அக்கா பேசணும், ரவா கோதுமை ரவா உப்புமா இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா ரவா கஞ்சி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணதே கனி அவர்கள் தானா. ஓகே, ஸோ அந்த டெசிஷனை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கிட்டு தான் நம்ம இதே பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அதுக்கு வந்து கனி அக்காவும் ஓகே சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் எல்லாத்தையும் செஞ்சு தரேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது வந்து எந்த விதத்தில் நியாயங்கா, நீயே சொல்லுக்கா, நீ தானக்கா எல்லாத்தையும் பிளான் பண்ண அப்படிங்கிற மாதிரி திவ்யா அவர்கள் எல்லாரும் முன்னாடி போட்டு கொடுக்குறாங்க. உடனே நம்ம கனியக்கா அவர்கள் வந்து ஆமாம் நேற்று நான் அப்படி சொன்னேன், இப்போ என் மைண்ட் மாறிடுச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கனியக்கா ஒரு பக்கம் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திவ்யா ஐயோ இவங்க கூடலாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு நல்லவங்க மாதிரியே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கனி வந்து சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடை போடுறாங்க, சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு நார்மலாகுது. அதுக்கப்புறம் வெளியே போய் காம்ப்ரமைஸ் எல்லாம் பேசுவாங்க. ஓகேங்களா, அதெல்லாம் லைவ்ல மட்டும் தான் வந்துச்சு, எபிசோடில் வந்து வரல. லைவ்ல என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் நீங்கள் சொன்னது தான் டிஷ் எல்லாம் கரெக்டாக போகும், என்ன கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா, இது ரெண்டாவது கட்ட முடிவு. குரூப் போட்டு பேசி ஒரு டிஸ்கஷனுக்குள்ளாகி ரெண்டாவது கட்ட முடிவு என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே கனியை வந்து பார்த்தீங்கன்னா ஓகே டிலே பண்ணி தரலாம், அப்படி வேணால் ப்ளே பண்ணலாம், ஆனால் வந்து சாப்பாட்டில் வந்து விளையாட வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி டிலே பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஓகேவா, ஸோ அதுக்கப்புறமாக அந்த சாம்பார் ஸ்குவாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்றாங்க. அதுக்கப்புறம் ஜாலியாக ஃபன் பண்ணுறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னடா எங்களை பார்த்தா ஃபன் செய்யலை, ஃபன் பண்ணல, ஃபன் பண்ணலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணல நான் சொல்லிட்டு இருக்கீங்க, இப்போ பண்ணுறோம் பாடுறா என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லி நேராக நடு வீட்டில் உட்காந்துக்கிட்டு பூண்டு உரிக்கிறது, இஞ்சி அறுக்கிறது, அப்புறம் கொத்தமல்லியை கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சில பல வேலைகளை வந்து பார்க்குறாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோரெல்லாம் பயங்கரமாக வெறும் பூண்டே இருக்குது. பூண்டு அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பொட்டு மட்டும் இல்லை, பூண்டோடவே வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த பேர் ஒரு மாதிரி ஸ்டன் ஆகிட்டானுங்க. ஏன்னா அந்த நேரத்தில் பிக் பாஸ் அவர்கள் பாருங்க சரியான ட்விஸ்ட் ஸ்டாப்பில், தம்பிங்களா எல்லாம் ஒழுங்காக பார்த்துக்கோங்கடா, டாஸ்க்லேயே இருங்கடா, அது மட்டும் இல்லாமல் ஒரு கெஸ்ட்டு வர போகிறாங்கடா அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கா பரபரப்பாக இருக்குது. விக்ரம்லாம் ஒரு மாதிரி காண்டாயிட்டாரு. விக்ரம் அத்தனை தடவை சொல்கிறாரு, பெருக்கு பெருக்குன்னு பெருக்குறாங்க. ஏங்க கெஸ்ட்டு வராங்கங்க, நம்ம விளையாடுறதுன்னா அப்புறம் விளையாடிக்கலாங்க, இப்போல்லாம் வேணாங்க அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காப்புல லைவ்ல. ஆனாலும் இவங்க யாரும் கேட்குற மாதிரி இல்லை. ஏய் போடாடே போடா, இதாண்டா எங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டு, இப்போ இருக்கு பாடுறா என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பொட்டுகளை கொட்டுறாங்க, குப்பைகளை வந்து இது பண்ணுறாங்க, பூண்டு தோலை வந்து கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் விக்ரம், டேய் வாங்கடா, அவங்க டாஸ்க் சொன்னாலே செய்யாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க, வாங்கடா, எதுவாக இருந்தாலும் நம்ம பேசிக்கலாம், கெஸ்ட்டுக்கிட்டே சொல்லிக்கலாம், கேட்டாங்கன்னா பூண்டு தோலை போட்டு நாங்கள் பயங்கரமாக டெக்கரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கலாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி விக்ரமே காண்டாகிற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காண்டேத்தி விட்டாங்க இந்த சாம்பார் ஸ்குவாட். பூர்ணிமா அதுக்கப்புறம் கெஸ்ட்டாக வராங்க, செம்மையாக வந்து ட்ரீட் பண்ணுறாங்க, செம்ம அட்டகாசம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நடித்த எல்லோ அப்படிங்கிற ஒரு படத்தோடைய ப்ரொமோஷனுக்காக தான் உள்ளர வந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு டாஸ்க் வந்து கொடுத்தாங்க. அந்த டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக எல்லோ அப்படிங்கிறது வந்து ஒரு சன் சைன், அது ஒரு நம்பிக்கை, மங்களகரமான ஒன்று. ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே எல்லோவாக இருங்க, ஓகே. இந்த வீட்டுக்குள்ளே உங்களுக்கு பிடிச்ச எல்லோ யார், அதாவது எல்லாத்தையும் கேர் பண்ணி எல்லாத்தையும் ஷேர் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஆள் யார் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பூர்ணிமா அவர்கள் வந்து கேட்குறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, எனக்கு இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி கமருதீனை அப்படியே அங்கிருந்து பார்த்துக்கிட்டா கூட போதும், அவர் இருந்தாலே போதும், எனக்கு எல்லோ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக கனியக்கா இருக்காங்களே, அவங்க வந்து எஃப்ஜே மற்றும் விக்ரம் அவர்களை வந்து சொல்கிறாங்க. மூணாவதாக சபரி, அவங்க வந்து ரம்யா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. நாலாவதாக வினோத், அவங்க வந்து கமருதீன் மற்றும் அரோரா அவர்களை வந்து சொல்கிறாப்புல. ஐந்தாவதாக அரோரா, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா துஷார், கம்ருதீன், அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆனா குட்டி என்கிற வினோத். இதை எதுக்காக நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து இருக்குது. அரோராவை ரொம்ப எல்லை மீறி வந்து நடத்துகிறார் நம்மளுடைய வினோத் அவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை வினோத் மேலே வச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அரோரா எப்படி அந்த ஆளை பார்க்குறாங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப எல்லோவாக ஃபீல் பண்ணுறேன், அதாவது எப்போனாலும் என்ன வேணாலும் ஷேர் பண்ணலாம், ரொம்ப சேஷ்ட பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப லவ்வபுளாக வந்து பேசியிருந்தாங்க. அதனால் இந்த ஏட்டர்ஸ்க்கெல்லாம் செருப்படி கொடுத்த மாதிரி வந்து இருந்தது. அடுத்ததாக பூர்ணிமா அவர்களை டாஸ்க் பண்ண வைக்கிறாங்க. ஸோ ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கம் போல் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டு போய் திரும்பி கூப்பிட்டு வராங்க. அதுக்கப்புறம் என்டர்டைன்மெண்ட் டீம் என்று அழைக்கப்படக்கூடிய விக்ரம் விக்கல்ஸ் வந்து இருக்கார் இல்லையா, அந்த ஆளுடைய டீம் சொல்லவே தேவையில்லை, செம்ம ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு செம்மையாக பாட்டு பாட்டு வைப் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பூர்ணிமா அவர்களை பயங்கரமாக சந்தோஷப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் கிச்சன் டீம் போயிட்டு பப்பாயா மட்டும் சாப்பிட்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, இப்போ இதெல்லாம் பார்த்தேல ஒழுங்காக காயினை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டீமுக்கும் காயினை கொடுக்க சொல்கிறாப்புல பிக் பாஸ் அவர்கள். என்னையா யோ பிக் பாஸ் கோத்து விட்ட பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி வந்துருந்தது. ஸோ அதுக்கப்புறம் ஃப்ளஷ் இருக்காங்க இல்லையா, அந்த டீம்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 காயின் வந்து கொடுக்குறாங்க. அதை கொடுத்த உடனே நம்ம ரம்யாவெல்லாம் பார்க்கணுமே, ஐயையோ காயினாக கொடுக்குறீங்க, அவ்வளோதான் நான் கவுந்து விழுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நல்லா கீழே குனிஞ்சி கொடுங்க கொடுங்க காயினை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ரம்யா அவர்கள் வந்து வாங்கிட்டு வராங்க. ஏம்மா 2 காயினுக்கு அவ்வளோ குனி குனிகிறியே, அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்றைக்கெல்லாம் நின்று சமைச்சிட்டு இருக்காங்க, தேவைப்படக்கூடிய டிஷ்ஷெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிம்பிளாக வந்து காயின் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு காயினை வந்து கொடுக்குறீங்க, என்டர்டைன்மெண்ட் இல்லைன்னு சொல்லி. என்ன விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாப்பிங் மாயாவிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று கொடுத்தாங்க. ஏன்னா க்ளீனிங் வந்து நீங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது க்ளீன் பண்ணாததுக்கு காரணம் வந்து நம்மளுடைய சாம்பார் ஸ்குவாடு தான். ஏன்னா அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூண்டு தோல் அது இதெல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து பூர்ணிமா சொல்லிட்டாங்க, எனிஹவ் எதானா இருக்கட்டும் ரீசன், ஆனால் க்ளீனாக இல்லை, ஸோ அதனால் நான் ஒரு காயின் தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கடுத்தா மூணாவதாக சாம்பார் ஸ்குவாடுக்கு வந்து 3 பாயிண்ட் வந்து கொடுக்குறாங்க. 3 காயினை கொடுக்குறான் அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணிமா கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க விடவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம், அவங்க எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, அப்படி இப்படி லொட்டு லொசுக்கெல்லாம் சொன்னாங்க. பூர்ணிமா ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, நான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கூட கிச்சன் டீம்லலாம் இருந்திருக்கேன், அது ரொம்ப கஷ்டம், 16 பேருக்கு 20 பேருக்கு சமைக்கிறதுனா சாதாரணமான விஷயமா, உப்பு புளி காரம் அளவு எல்லாத்தையும் கரெக்டாக வந்து போடணும். ஸோ அதனால் அவங்களோட எஃபெக்ட் வந்து அதிகம். ஸோ அதனால் நான் 3 காயின் கொடுக்குறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு 3 காயின் கொடுத்தாங்க. ஒட்டு மொத்த பேருடைய மூஞ்சியில் வந்து ஈ ஆடல, ஒரு மாதிரி பொசுக்குன்னு ஆயிட்டாங்க. அப்புறம் சாம்பார் ஸ்குவாடை சொல்லவே தேவையில்லை, அப்படியே இஷ்டத்துக்கு வந்து ஆடுறாங்க, எகர்றாங்க, ஏய் ஜாலிடா கொடுத்தாங்க பார்த்தேடா, உங்களுக்கு தான்டா புரியல, ஆனால் வெளியிருந்து வந்த ஆட்களுக்கு புரிஞ்சு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுடைய பூர்ணிமா பாய் பாய் டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அடுத்ததாக கனியை வச்சு நம்ம விக்ரம் அவர்கள் ஸ்டாண்டப் காமெடி வந்து பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக வந்து பேய் சம்பந்தமான விஷயங்கள் வந்து இருக்கு. என்னதான் கனியக்கா பையில வந்து பயங்கரமான பாசமும் நேசமும் இருந்தாலும் கூட அவங்க போய் சேர்ந்த இடம் வந்து பேய்கிட்ட தான் வந்து சேர்ந்துருக்காங்க. ஸோ என்னதான் காரம் சோறு உப்பு கிப்பு போட்டு பார்த்தாலையும் அந்த பேய்ங்க வந்து மனுஷனாக மாறவே மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. ஸோ இது வந்து திவ்யாவுக்கும் சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. உடனே கனியக்காவை கூப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க, இது பேர் என்டர்டைன்மெண்ட்டா, எல்லாரையும் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க, குறிப்பாக எங்களை கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அவர்கள் வந்து கூப்பிட்டு வராங்க. அதுக்கு வந்து கனியக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, I swear கண்டிப்பாக அவங்க வந்து கலாய்க்கோலாம் இல்லை, உங்களெல்லாம் மோசமாக பேசல அப்படின்னு சொன்னோடனே அப்படியாக்கா சரி விடுக்கா போக்கா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அவங்க வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயம் வந்து அது கிளாரிஃபை ஆகிடுச்சு அப்படின்னா டக்குன்னு கட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமையல்லாம் வந்து நடக்குது. அந்த நேரத்தில் வந்து நம்மளுடைய கனி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களாம் சாப்பிடவே மாட்டாங்களா, பைக்காட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கனி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, ஏன் பைக்காட் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல, நேற்றுக்கு நீங்கள் வந்து சாப்பிடல பிரியாணி, ஸோ அதனால வந்து அவங்க பைக்காட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, இருந்தாலும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம், சமைச்சு வச்சுட்டு இருக்கிறோம், சிக்கன் குழம்பும் அதெல்லாமே வந்து பண்ணிட்டோம், சாப்பிட்றது சாப்பிடாது அவங்களோட விருப்பம், ஆனாலும் நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க டிஸ்கஷனுக்குள்ளே வந்து போகிறாங்க. ஸோ பைக்காட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை யார் யூஸ் பண்ணது, கனி. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் ஒரு 4, 4:30 அப்படின்ற டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டு வராங்க சாப்பிட்றதுக்காக. எல்லாருக்கும் சாப்பாடும் ரசமும் வந்து போட்டுட்ருக்காங்க. சிக்கன் வந்து போடல. ஓகே, கனியக்கா போய் திவ்யா கிட்ட கேட்குறாங்க, சிக்கன் போட்டுடலாமா அப்படின்னு சொல்லி. போட்டுடலாம் இருங்கக்கா, வெயிட் பண்ணுங்க, ஏன்னா கொஞ்சம் டிலே பண்ணி தானே கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன், ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, மறுபடியும் வந்து அமைதியாக இருக்காங்க, சாப்பாடை போடுறாங்க, எல்லா வேலையிலும் செஞ்சுட்டு இருக்காங்க. திரும்பியும் போய் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவ்யா கிட்ட கேட்குறாங்க, என்ன போடலாமா வேணாமா அப்படின்னு சொன்னோன்னே, அக்கா இருங்கக்கா, என்னக்கா அர்ஜென்ட்டு, பொறுமையாக இருங்கக்கா, இப்போ தானக்கா வந்திருக்காங்க அப்படின்னு. ஏங்க தட்டை வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன பொறுமையாக இருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, தட்டை வச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தா எனக்கு வந்து பிடிக்கலிங்க, பார்க்க பிடிக்கல, நான் வந்து சிக்கன் போட போகிறேன், இங்கே பாருங்கள் சிக்கன் இருக்குது, ஓகே எனக்கு வந்து இந்த டீம்லேருந்து வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு தனியாக லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் விக்ரம் வந்து என்ன இப்போ என்ன கேரக்டரை விட்டு வெளியே வரல, டாஸ்க்கை விட்டு வெளியே வரல, அப்புறம் என்ன போய் என்டர்டெயின் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே மறுபடியும் கனியாக்கா வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டீமுக்குள்ளார போன உடனே பிடிச்சி எல்லாரும் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து பேசிகிட்டே இருப்பீங்களா? நீங்கள் தான் பைக்காடு அப்படின்னு வந்து சொன்னீங்க, அதுக்கப்புறம் வந்து சாப்பிட வரமாட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னீங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டீங்க. இப்போ எல்லாரும் முன்னாடி வந்து ஏதோ எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி நாங்கள் தான் எல்லாத்தையும் சூழ்ச்சி பண்ணுற மாதிரி எங்களை போட்டு கொடுக்குற மாதிரி நீங்கள் நல்ல பேர் எடுத்துக்கிற மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா பிடிச்சி வெளுக்கிறாங்க. ஏன்னா அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. பைக் கார்டுன்னு சொன்னது இவங்க, சாப்பிட வரமாட்டாங்கன்னு சொன்னது இவங்க, சிக்கனை வந்து சமைச்சு வச்சுக்கோங்க கேட்டாங்கன்னா கொடுத்துடலாம், கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு ஓகே சொன்னது இவங்க தான். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்கள ஆகிடுறாங்க. என்னங்க இப்படி ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா, அட ஆமாங்க நான் அப்படி ஆகிட்டு என்ன பண்ணுறது, அப்படி தான் பண்ணுறேன், வேற என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு பார்வதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காண்டாய், பார்த்தியா நான் சொன்னேனா இவங்களா சமைக்கிற மாதிரி சமைப்பாங்களா, அப்புறம் கொடுக்காத மாதிரி நடிப்பாங்களா, அப்புறம் இவங்களே சாப்பாடு போடுற மாதிரி பண்ணுவாங்களாம், நான் தான் சொன்னேன் இல்லைக்கா இதெல்லாம் தானக்கா நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த இடத்துல கனி பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு. காலையிலே தப்பு பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி சொன்னதை வந்து மீறிட்டாங்க. டாஸ்கில் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அவங்களே தான் சொன்னாங்க, கடைசி அவங்களே பண்ணிட்டாங்க. ரெண்டாவது கொஞ்சம் டிலே பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு அப்போ தான் சாப்பாட்டுக்காக எல்லாரும் தட்டை தூக்கி நின்றுக்கிறாங்க. அப்புறம் கூட கொடுத்துருக்கலாம் டிலே பண்ணி கூட, அவங்க ஒன்றும் சிக்கன் சமைச்சிட்டிங்க அப்படின்றதுக்காக ஒன்றும் வரல, ஓகேவா? அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக வந்தாங்க, அவ்வளோதான். ஓகே, ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே அவர்கள் உள்ளே வராரு. அந்த ஆள் வந்து எப்படி பேசுவோம் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். என்ன அவங்க ஒன்றா போயிட்டாரு, சப்போர்ட்டுக்கு யாரும் ஆள் இல்லைன்னு சொல்லி சப்போர்ட்டை சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்ட்டின்றது, அதுக்கப்புறம் வெடலை பையன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மாதிரி ரஃப்பாக வந்து பேசியிருப்பான் எஃப்ஜே, ஓகேவா? இதோ வந்துட்டான்ல எஃப்ஜே வெடலை பையன் அப்படின்னு சொன்னோன்னே இதோ பார்வதி ஆன்ட்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள அந்த கிளாஷ் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. சரி, இதெல்லாம் கூட எல்லாமே ஏற்றுக்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் கனி கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க, எல்லாரும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க, பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் காயின் கொடுக்கக்கூடியதே ஒரு டாஸ்க் வந்து வச்சுருந்தாப்புல, அதாவது கடைசி இந்த டாஸ்க்குடைய கடைசி, ஓகேவா? அதுக்கு என்னமோ சின்ன பசங்களாட்டம் எப்பா சாமி அடிச்சுக்கிறானுங்க பாரு, ஒரு கேவலமாக அவ்வளோ மோசமாக பண்ணிகிட்டு இருக்கானுங்க. என்ன அப்படின்னா இப்போ சாண்ட்ராவுடைய டீம் இருக்காங்களா, சாம்பார் டீமு, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு போக மாட்டோம், வழக்கமாக நீங்கள் சாபுத்திரி போட்டு தானே விளையாடிட்டு இருக்கீங்க, அப்படி தானே போயிட்டுருக்கீங்க, அந்த மாதிரி போகலாம் விடுங்க, நீங்கள் ஏன் சாபுத்திரி போடாமல் வந்து இப்போ மட்டும் எங்களை மட்டும் போக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டுட்ருக்காங்க. விக்ரம் வந்து ஆஹா முடியவே முடியாது, நாங்களாம் போக மாட்டோம், அவங்க ஃபஸ்ட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளாஷ் ஸ்குவாட் இருக்கு இல்லையா, அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எங்களாலாம் போக முடியாது, அவங்கள போக சொல்லுங்கள், ஏன்னா நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு நாங்கள் போயிட்டோம், நேற்றுக்கு போனோம், அதுக்கு முன்னாடி நாள் அவங்க போனாங்க, ஸோ அதனால் இந்த தடவை நீங்கள் போங்க அப்படின்றாங்க. அவங்க ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே உள்ளர வராரு. அதுக்கப்புறம் சாண்ட்ரா கிட்டே விக்ரம் கிட்டே வந்து பேசுகிறாங்க. விக்ரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பாடி லாங்குவேஜோட ஒரு மாதிரி இப்படி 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 ஆடிட்டே இருக்கும்போது என்ன ஆட்டம் இது, நல்லாவே இல்லை, கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னா எனக்கு இல்லை கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி விக்ரம் சொன்னோடனே அப்படியா போய் உட்காருங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அவர்கள் வந்து செம்ம ரூடாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த ஆள் அங்கேயே உட்காந்துட்டாரு. செம்ம காமெடியாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் எஃப்ஜே என்னமோ சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணுறாரு. ஆனாலும் பார்வதியெல்லாம் பின்னாடி பேசிக்கிட்டே வந்துருந்துட்டு இருக்காங்க, என்ன இவங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு சொல்லி. உடனே எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளை வந்து விட்டுறாப்புல. இப்படின்னா எங்கள் கேப்டனே யாரும் கிடையாதா, கேப்டன் உங்களுக்காக தானே வந்து பேசிகிட்டு இருக்காரு, அப்படின்னா ஒப்புக்கு சப்பானியாக வந்து வச்சுட்டு இருக்கேன் சும்மா, ஸோ நீங்கள் வந்து போங்க, நீங்கள் தான் கேப்டன் இல்லை, அவங்க தான் பேசிகிட்டு இருக்காங்களா, கிளம்புங்க அப்படின்ற மாதிரி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாப்புல. அது அவங்களுக்கு பயங்கரமாக ஹர்ட் ஆயிடுச்சு. ஓகே, மறுபடியும் பிக் பாஸ் அவர்கள் இடையில வந்துட்டாப்ல. இடையில வந்து ஏப்பா தம்பி டைம் ஆகுது சீக்கிரம் சொல்லுவியா சொல்ல மாட்டேனோடனே, இல்லை நான் ஒரு டெசிஷன் வந்து எடுத்துக்கிறேன், இப்போ சாண்ட்ரா அவர்கள் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க, ரெண்டாவதாக விக்கல் சொல்லுவார், மூணாவதாக ஃப்ளாஷ் ஸ்குவாட் வந்து சொல்லும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஆனால் சாண்ட்ரா வந்து ஒத்துக்கல, அந்த டீமும் ஒத்துக்கல. ஓகே முடியவே முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பேசி அது இது பண்ணி கன்வின்ஸ் பண்ணி எஃப்ஜே அவர்கள் போய் காலில் விழுந்து, ஏன்னா எஃப்ஜே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ ஒரு கேப்டனே கிடையாது, ஏன்னா உங்களை வந்து ஒப்புக்கு சப்பானியாக தான் வந்து வச்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ரொம்ப ரூடாக வந்து சாண்ட்ரா பேசியிருப்பாங்க. அதனால் சரி இப்போ என்ன தப்புன்றீங்களா, நான் காலில் விழுறேன்னு சொல்லி காலில் விழுந்திருப்பாப்புல. எபிசோடில் வரலன்னு நான் நினைக்கிறேன், ஆனால் லைவில் வந்து வந்துருச்சு. ஆனால் ப்ரோமோலையும் போட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காயின்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சாண்ட்ரா போயிட்டு ஒன்றும் இல்லை 2-0 சொல்லிடுறாங்க, அவ்வளோதான். ரெண்டு டீமுக்கு 0-0 பாயிண்ட்டு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரம்யா வராங்க, அவங்களும் வந்து சாண்ட்ரா அவர்களுக்கு 0 சொல்கிறாங்க, விக்கல்ஸ்க்கு வந்து 1 பாயிண்ட் சொல்கிறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் வந்து ரம்யாவுக்கு 1 பாயிண்ட்டும் சாண்ட்ராவுக்கு 0 பாயிண்ட்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த விதத்தில் லீடிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய விக்ரம் டீம் தான் வந்திருக்கு. ஸோ அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ அதனால் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து டேக் லைன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அவர்களுடைய டீமுக்கு வந்து ஒஸ்ட் அப்படின்னு சொல்லி டேக் வந்து கொடுக்குறாங்க, பேட்ச் வந்து கொடுக்குறாங்க. அதை போட்டுக்கிட்டே வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த ஒஸ்ட் பேட்சை கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம கனியக்கா ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்தாங்க பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே சரியான ஹைலைட்டு. ஏன்னா சாண்ட்ரா முன்னாடி நின்று எனக்கு வந்து ஒஸ்ட் பேட்ச் கிடைச்சதுக்கான காரணம் நீங்கள் மட்டும்தான் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனாங்க பாருங்கப்பா. வேற லெவல்யா நீங்கள், செம்ம ஹைலைட்டு. அவங்களே வந்து ரவா கஞ்சி ஐடியா கொடுப்பாங்களாம், காலையில் வந்து காம்ப்ரமைஸ் பேசும்போது ஓகே சொல்லுவாங்க, டிலே பண்ணி சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கடைசியாக வந்து இவங்களே வந்து எல்லாத்தையும் பிரேக் பண்ணுவாங்களாம். பைக்கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை இவங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு, குறிப்பாக யாரும் சாப்பிட வரல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக சாப்பிட்டு வந்ததுக்கப்புறம் சாப்பாடே ஒழுங்காக போட மாட்டேங்கிறீங்க, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே ரிசைன் பண்ணிட்டு வெளியே போவாங்களாம். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து சிக்கனை போடுவாங்களாம். என்ன இது ஒரு நியாயமாக இருக்குது. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சாண்ட்ரா தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி பழியை தூக்கி அவங்க மேலே போடுவாங்களாம். சரி, எனியோ எனக்கு புரிஞ்சது வந்து இதுதான். ஸோ உங்களுக்கு எப்படி புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வியூவிங் பாயிண்ட் வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைக்கான எபிசோடில் நடந்த விஷயங்களை நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.